மகா பிரபஞ்ச சக்தியை நோக்கி ஓர் ஆன்மீக பயணம். மெட்ரோ பீப் குழு. பல ரிஷிகளும் சித்தர்மார்களும் சூட்சமமாக அருள்பாலிக்கின்றனர். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தெற்கு வண்டானம் பகுதியில் பிறப்பின் சூட்சமத்தையும் நம் கர்ம வினையை அறுத்து கலியுக மானிடனை மாற்றி தெய்வ சக்தி நிலைக்கு கொண்டு செல்லும் ஓர் அற்புதமான இடம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை.
மெட்ரோபிக் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பக்தி தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவில்பட்டியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா தெற்கு வண்டானம் அப்படின்ற ஒரு பகுதியில் மகா சித்த சபை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரபஞ்ச சக்திகள் எல்லாமே ஒன்று திரட்டி இங்கே நிறைய பேர் சூட்சுமமான முறைகள் அகஸ்திய மகரிஷிகள், அப்புறம் விஸ்வாமித்தர், இந்த மாதிரி முருகப்பெருமான்ல இருந்து எல்லா சித்தமார்களும் தெய்வமார்களும் வந்து சூட்சுமமான முறையில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய கர்ம வினைகளை போக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதை நானே உங்ககிட்ட சொல்றதோட நம்ம நேராகவே அவங்க கிட்ட போய் கேட்டுக்கிட்டா நிறைய விஷயங்களுக்கு வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ், மனசுக்கு நிறைவான இடம். கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான் இங்கே வர முடியும். அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அகத்திய மாமுனி அவர்கள் 2 நாட்களுக்கு முன் வாலை சித்தன் ஐயாவிற்கு சுவடியில் சொன்னபடி பூஜை முறைகள் அனைத்தும் வழிநடத்துவாராம். முதலில் கோபூஜையை காண்போருக்கு பல புண்ணியங்களும் புனர்ஜென்மம் எடுக்கிற நிலையும் கிடைக்குமாம். சகல சௌபாக்கியங்களும் வாழ்வில் வழிநடத்தி செல்வார் அகத்திய பெருமான். அது மட்டுமில்லாமல் பூஜைக்கு தேவையான வஸ்திரங்கள், பூமாலைகள், யார் யாருக்கு என்ன வேண்டும் என்பதை மற்றும் எந்த தெய்வங்களுக்கு என்ன மலர்கள் வேண்டும், வஸ்திரங்கள் அணிய வேண்டும் என்பதை இவர் முன்கூட்டியே சுவடியில் பார்த்து சொல்லிவிடுவாராம். குறிப்பாக பூஜைக்கு என்ன பிரசாதம் செய்ய வேண்டும் என்பதை கூறிவிடுவார்களாம். முதலில் விநாயக பெருமானுக்கு அபிஷேகங்களை தொடங்கி சூட்சம நிலையில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கும் விஸ்வாமித்திரர், தவசி தம்பிரான், அவ்வை அம்மையார் மற்றும் 18 சித்தர்களும் சூட்சம நிலையில் தவத்திலிருக்கும் அழகிய அகத்திய மகா சக்தி நுழைவாயிலில் சித்தவனத்தில் பாம்பாட்டி சித்தர் அவர்கள் தவ நிலையில் அமர்ந்து கொண்டிருப்பாராம்.
பூஜைகள் அபிஷேகங்கள் முடிந்த பிறகு அனைத்து சீடர்களும் பக்தர்களும் தவ நிலையில் 30 நிமிடங்கள் தியானத்தில் அமர வேண்டுமாம். சூட்சம முறையில் நமது கர்ம வினைகளை போக்கி இந்த பிரபஞ்ச ஆற்றல் கிடைக்கச் செய்வார்களாம். விசேஷ நாட்களான அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்பிறை, சஷ்டி, ஏகாதேசி ஆகிய தினங்களில் இங்கே விசேஷ பூஜைகளும் அன்னதானங்களும் நடக்கும். இவை அனைத்தும் ஆதி கைலாய சூட்சம நூல்படி வழிநடத்துவார்கள். பூஜையில் கலந்து கொண்ட பொதுமக்களும் சீடர்களும் அகத்தியர் பெருமான் சத்சங்கம் சொற்பொழிவு நடத்துவார்களாம். முக்கியமாக இந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபைக்கு வருவதற்கு முன் அனுமதி கேட்ட பிறகுதான் வர முடியும். நீங்களும் இந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் சபைக்கு சென்று அகஸ்தியர் அருளை பெற்று வாழ்வை நலமோடும் வளமோடும் வாழுங்கள். நன்றி.
வணக்கம். நான் திருச்சி BHL பகுதியிலிருந்து இந்த சபைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். கடந்த ஒரு வருட காலமாக இந்த சபையில் நான் தொடர்பு கொண்டிருக்கேன். இறை நம்பிக்கை எப்படி அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளோட பூர்வ ஜென்ம புண்ணியங்களுக்காக நம்ம கோயில் குளம் அந்த மாதிரி போய்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சபைக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளோட கர்மாவை எப்படி நம்ம நீக்கிக்கணும் அப்படிங்கிறத சபை மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாலை சித்தரோட அருளால் எனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, என் பையனுக்கு ஒரு கண் பார்வை சம்பந்தமான ஒரு பிரச்சனைக்காக நான் இங்கே வந்து கேட்டப்போ அதுக்கான தெளிவும் விடையும் எனக்கு கிடைச்சிது. அது இல்லாமல் அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த புரிதல் ஏற்படுது. நம்மளோட கர்மாவை நம்ம தான் இந்த கலியுகத்திலிருந்து நம்ம கழிச்சுக்கணும் அப்படின்னு நான் அதை பூரணமாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் சபையில வந்து இறை நம்பிக்கையோடு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அவங்க எனக்கு வேண்டியது எல்லாத்தையுமே இந்த சபை மூலமா ஒவ்வொன்றா எனக்கு நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சபைக்கு வர ஒவ்வொருத்தரும் எப்படி காத்த கையினால பிடிக்க முடியாதுங்கிறமோ அதே மாதிரி இறை நம்பிக்கையை வந்து இங்க சபை நோக்கி வரும்போது நீங்களே ஒவ்வொரு பிரபஞ்சத்தை பத்தின எல்லா விஷயமும் இந்த சபைக்கு வரும்போது உங்களுக்கு தானாவா நடக்கும்போது இந்த சபையை பத்தின பெருமைகள் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிய வரும்.
என் பேர் திருமலைக்குமார். நான் வந்து இங்கே கஜேந்திர பூபதி அண்ணன் சொல்லி வந்தேன். நான் என்னுடைய ஜாப் பற்றி கேட்டிருந்தேன். என்னைய வந்து நெக்ஸ்ட்டு சூரசம்ஹாரத்துக்கு முந்தின நாள் இங்கே வர சொல்லியிருக்காங்க. டெய்லி பாலாம்பிகையை டெய்லி ப்ரே பண்ண சொல்லி மார்னிங் பிஃபோர் 6 o'clockல இருந்து ப்ரே பண்ணி சொல்லி சாமி சொல்லியிருக்காங்க. எனக்கு ஆல்ரெடி நான் ஆன்மீகத்தில் நிறையா எனக்கு இது நாட்டங்கள் உண்டு. அதனால் நான் நம்பிக்கையோடு நான் இதை பண்ணி பாசிட்டிவ் வைப்ஸை வந்துட்டு மேக்ஸிமம் நான் வந்து நிறையா நான் வந்து கோவிலுக்கு வந்து ரொட்டீனாக போகிறதால எங்கே பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே வந்து காலையிலேருந்து நல்லா பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குது. அதை வந்து உணர்ந்தாதான் தெரியும், சொல்ல முடியாது.
சொல்லி அதை வந்து புரிய வைக்க முடியாது, வந்து பார்த்தா தான் தெரியும்.
என் பேர் லக்ஷ்மி பிரபா. இதுக்கு முன்னாடி பேசினவங்க வந்து என்னோட ஹஸ்பண்ட் திருமலைக்குமார். நான் வந்து இறை வழிபாடு அந்த மாதிரி எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எதுவுமே சுத்தமாக கிடையாது. என் கணவருக்காக நான் வந்து நிஜமாவே இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் சம்திங் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அந்த மெடிடேஷன் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு டச் கொடுத்த மாதிரி இருந்துச்சு, ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு, ஒரு வைப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சாமி கிட்ட இங்கே இந்த மாதிரி எங்களோட பிரச்சனையை சொல்லி கேட்டபோது அதுக்கான சொல்யூஷன்ஸ் அதில் கொடுத்துருக்காங்க. அதை கேட்டபோது எனக்கு ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு. சரி, எனக்கு கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஹோப் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணதான் எனக்கு தெரியும். இப்போதைக்கு எனக்கு ரொம்ப கொஞ்சம் பிளசண்டா ஃபீல் பண்றேன், ஒரு ஹோப்பும் இருக்கு. Thank you so much.
என்னுடைய பெயர் மாயாதேவி. திருநெல்வேலி மாவட்டம். அங்கே ஒரு மருத்துவமனையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன். எனக்கு ஏற்கனவே கணக்கம்பட்டி சித்தர்களுடைய ஆசீர்வாதங்கள் சூட்சமமாக இருந்துக்கிட்டு தான் இருந்தது. என் நிலை அறியாமல் இருந்தபோது இந்த பிரபஞ்ச மகா சபையினுடைய ஒரு ஐயாவோட அனுமதியோடு, அனுமதி வாங்காமல் இங்கே யாரும் வர அலௌடு கிடையாது. அனுமதி வாங்கி இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சுது ஞானத்தினுடைய பாதை இது. பக்தி மார்க்கத்தில் போனவங்களுக்கு ஒரு திருப்புமுனையாக கலியுக மாற்றத்திற்காக அடித்தளம் இடப்பட்ட இடமாக நன்றியை தெரிவித்து இங்கே வந்ததுக்கப்புறம் மனதில் ஒரு பெரிய ஆறுதல்கள் கிடைத்திருக்கு.
இது சங்கர நாராயணன். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து வரேன். ஐயாவை தொடர்பு கொண்டேன். அவங்க சித்தர்கள்கிட்ட அனுமதி வாங்கி இங்கே வர சொன்னாங்க. ரொம்ப தெளிவாக பதில் சொன்னாங்க. இது வந்து சித்தர்கள் வாழ்கிற இடம். இங்கே வந்து கலியுக மாற்றத்துக்காக சித்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானோட அன்பு கட்டளையால் இங்கே வந்து வாலை சித்தர் மூலமாக சித்தர்கள் அகஸ்திய பெருமான் வந்து அருள் பண்றாரு. வந்து தெய்வங்களும் வந்து உரையாடுறாங்க. இதுதான் வந்து கலியுகத்தோட முதல் மாற்ற நிலை.
அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அருளாட்சி அகத்தியர் அற்புதமாக அமர்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அரிய சபைதனிலே, ஆற்றல் மிகுந்த சபைதனிலே, பெருமகா சபைதனிலே, சிவமகா சித்த சபையிலே ஞானியர்கள் அமர்ந்து இருக்கின்ற ஞான பல்கலைக்கழகம் அகத்திய பெருமான் நடந்து அற்புதமாக அருளாசானாய் பேராசானாய் பெரும் கருணை வடிவமாக அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற யுகங்கள் கடந்து அற்புதமாக அத்தகைய நல் யுக மாற்றத்திற்காக நற்கருணை வழங்கி சிவமகன் சித்த பெருமகனாம் ஆதிசித்தன் அற்புதமாக அனைத்து ஆற்றல்களையும் ஒன்றிணைத்து ஓராற்றலாய் சிவப்பிரபஞ்சமாய் அமர்ந்திருக்க சிவமகா சித்த சபையிலே அற்புதமான கன்னி மூலையிலே அத்தகைய நாயகன் இருந்து நற்சபையை பொற்சபையை பொன்னம்பல மகாசபையை முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புத சபையை தன் நெற்றி பொட்டிலே சுழி முனையிலே வைத்து அற்புதமாக ஜோதி ரூபமாக காத்து வருகின்ற அற்புத நிலை கண்டு அத்தகைய ஆற்றல் மிகுந்த சபைதனிலே நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற அற்புத அற்புத தெய்வீக நிகழ்வுகள் கணக்கில் அடங்கா, கண்களுக்கு அடங்கா அற்புதமான அத்தகைய காட்சிகளையும் இயல்பு நிலையிலே அற்புதமாக மண்ணுலக மாந்தர்கள் காணும் நிலையிலே அற்புதமாக அருட்பெரும் காட்சிகள் நிகழ்ந்து வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே இன்றைய ஏகோபித்த ஏகாதசி திருநாளிலே ஏகோபித்த ஏகாதசி நாயகனுக்கு பூஜை முறை நடந்து சிவ பூஜை, சித்த பூஜை, மகா பூஜை, பரந்தாமனுக்கு மகத்துவமிக்க மகா 10 அவதார நிலைகளுக்கும் பூஜைகள் கொடுத்து அற்புதமாக அருந்தவம் இருந்து கடும் தவம் இருந்து அனுக்கிரக நல்ல ஆசிகளை பெற்று சித்தர்களும் சீடர்களும் சூட்சம நிலையிலே அற்புதமாக சிவகூரை நோக்கி வந்து, சித்தகூரை நோக்கி வந்து, மகாகூரை நோக்கி வந்து, மகத்துவமிக்க ஞானகூரை நோக்கி வந்து ஞான பல்கலை கலகமாக அகத்தியன் அமர்ந்து அற்புதமாக அருளுரை ஆட்டும் பேருரை ஆற்றும் பெரு ஞான சொற்பொழிவாற்றும் அத்தகைய திக்குதனிலே அமர்ந்து அற்புதமாக வரும் ஆற்றல் மிக்க அத்தகைய அற்புதமான அத்தகைய பரந்தாமனின் அவதார நிலைகளிலே ஓர் அவதாரமாக இருக்கின்ற வாமன அவதாரத்தை அற்புதமாக அமுதுண்டு உணவுண்டு கனி வகைகள் உண்டு நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பல மகாசபைக்கு வாமனன் வந்து அற்புதமாக அத்தகைய களி மாற்றம் நிகழ்த்திட கருணைபட இத்தகைய பூமிதனிலே இருக்கின்ற அசூர நிலைகளை மாற்று நிலைகளை தன் அத்தகைய மூன்றாவது நிலையாக கொண்டு அமுக்கி ஆழ்த்தி அடி பாதாளத்திலே அற்புதமாக அத்தகைய லோகம் தனை அத்தகைய அற்புதமான நிலை கொண்ட அருளாற்றல் நடைபெறுகின்ற சிவசபையிலே இருந்த அத்தகைய ஆற்றல்களை சூட்சமமாக தன் மூன்றாவது நிலையிலே அமிழ்த்தி ஆழ்த்தி நல் யுகம் மாற்ற நற்கருணை உரிய நற்சபை நோக்கி வர அகத்தியன் அமர்ந்திருக்க முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூழ்ந்திருக்க சிவபெருமான் பார்த்திருக்க திரு முருகப்பெருமான் கனிவுடனே அற்புதமாக அத்தகைய நிகழ்வினை கண்டிருக்க சபையோர் அனைவரும் மகிழ்ந்திருக்க வாமன பெருமகனை வாமன அவதார நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய நிலையை வருக வருக என வருக வருகென வாமனாய நமோ நமக, வாமனாய நமோ நமக, நமோ நமக, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராய என ஆதி சூட்சம நூலிலே இருந்து அற்புத நூலிலே இருந்து அருள் புதையலிலே இருந்து சிவப்பிரபஞ்ச மகா புதையலிலே இருந்து வாமன அவதார நிலையை அற்புதமாக 10 அவதார நிலைகளும் சூழ்ந்து வர உணவுண்டு அழைக்கிறோம். வாமன மகா ஆற்றலே வருக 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 வருக. சங்கொலி முழங்கட்டும்.
இவ்வொளி எங்கிருந்து எழுகின்றது என்னும் நிலைதனை தன் சிந்தைக்குள் இருந்து உற்று நோக்கும் சிவசபையில் சித்தனே, யாம் உதித்தது சிறு வடிவத்தில் உதித்து அது பெருவடிவமாய் திகழும் பிரபஞ்சத்தை அளந்த நிலைதனில் எவ்வடி எங்கு வைக்க என்று வினவிய எம்மிடம் வினவியதும் வைத்தோம் யாம், வினவியதும் வைத்தோம் யாம். அச்சிரசுதனில் வைத்த அடி அளக்க மறுபடி வைக்க அளக்க தளமில்லா நிலையாய் லோகங்களை அளந்த பரந்தாமனின் அவதாரமாய் வந்துதித்திருக்கின்றோம் வாமனன் சித்தனே.
வாமனாய நமோ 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 நமோ.
வந்துதித்திருக்கின்றோம் வாமனன் சித்தனே. ஏகோபித்த ஏகாதசி பெருநாளில் வந்த அமுதுண்ண அரவணைத்து அழைத்து ஆற்றலாய் அன்பு குரல் மிளிர ஆற்றல் மிளிர அழைத்தவனே, உமக்குள் எழும் ஆதி சிவசூட்சம நூலானது அழைத்த கணம் அக்கணமே எக்கணமும் வந்து ஆசி கூறும் நற்கணங்களாய் மிளிரும் இக்கணம் யாம் வந்து அமர்ந்துள்ளோம் சித்தனே. திருநாள் கண்டு அமர்ந்து திருநாளை கொண்டாடி அமர்ந்து உள்ளுக்குள் பரவச நிலை கொண்டு பார்புகழும் பரந்தாமனுடைய புகழ் பரப்பும் இச்சபையில் வந்தமர்ந்து திருநாள் கண்டவர்களுக்கு வாமனன் யாம் ஆசிகள் வழங்குகின்றோம், நல்லாசி வழங்குகின்றோம். வாமனன் எழுந்து அகத்தியன் உரைத்த அமுதுண்ணும் நிகழ்வு நிறைவடைந்து அனைவரும் வாமனன் உணவருந்திய அந்நிலைதனை ஆற்றலாக கண்டு அவரவர்கள் அருந்தும் பொழுது உணவுண்ணும் பொழுது அவர்கள் அவர்களுடைய இல்லங்களிலிருந்து வாமனன் எழுந்து நின்று ஆற்றலாய் அவர்களோடு உணவுண்பான் என்பதை தெரிவித்து யாம் வாமனன் எழுகின்றோம் சித்தனி.
மெட்ரோ பீப் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு சாந்தமான ஒரு இடத்துக்கு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப பிரபஞ்ச ஆற்றல் எல்லாமே ஒன்று திரட்டி பல ரிஷிமார்களும் சித்தமார்களும் இங்கே வந்து பேசுகிறாங்க சூட்சுமமான முறையில். அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச கடவுள் இங்கே வராங்க அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு நம்ம போகணுமா போகக்கூடாதா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள பல கேள்விகள் எழுதுக்கு முன்னாடி அங்கே போய் நின்றுடணும் அப்படின்னு மட்டும்தான் நம்ம முதல்ல நம்ம மனசுலேருந்து வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்றத ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.